இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
கல்பனா என்கிறவர் ராணிப்பேட்டையிலேருந்து எழுதியிருக்காங்க. என் மகனுக்கு 4 வருஷமாக வேலை தேடுனா இல்லை. நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலைல 8 மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையில சந்தோஷமாக நிகழ்ச்சியை பார்ப்பேன். பார்த்துட்டு அம்மாட்ட ஒரு 5-6 வாட்டியாவது ஜெபம் பண்ணியிருப்பேன். மொத்தத்தில் கர்த்தர் ஒரு பெரிய கம்பெனியில் நல்ல வேலையை கொடுத்தாரு. நான் பொருத்தனை வச்சுருந்தேன் இந்த டிவி ஊழியத்துக்கு. அதை நான் அனுப்பி கர்த்தருக்கு சாட்சி சொல்லுவேன்னு சொன்னேன். அனுப்ப உதவி செய்தார் கர்த்தர், சாட்சி சொல்ல உதவி செய்தார். கர்த்தரை நாம் மகிமைப்படுவதாக என்று எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து சொல்வோமா? நெகேமியா 8வது அதிகாரம் 17வது வசனம். இந்த பிரகாரமாய் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தவர்களின் சபையார் எல்லாரும் கூடாரங்களை போட்டு கூடாரங்களில் குடியிருந்தார்கள். இப்படியே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் நாட்கள் முதல் அந்நாள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் செய்யாதிருந்து இப்பொழுது செய்தபடியால் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருந்தது. நெகேமியாவின் நாட்களில் மிகுந்த சந்தோஷம் ஜனங்களுக்குள் உண்டானது. காரணம் என்ன? அவர்கள் செய்யாதிருந்ததை செய்ய ஆரம்பித்தார்கள். என்ன செய்ய ஆரம்பித்தார்கள்? எதனால் அந்த மிகுந்த சந்தோஷம் உண்டானது? இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துல சந்தோஷம் இல்லை. சந்தோஷம் வேண்டுமானால் இந்த நெகேமியாவினுடைய நாட்களில் நடந்த சம்பவம் நம்முடைய குடும்பத்திலும் நடக்குமானா நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாக ஆரம்பிக்கும். அப்படி என்ன காரியம் நடந்தது? அதே நெகேமியா 8வது அதிகாரம் 1வது வசனத்தில வாசித்தோமானால், ஜனங்கள் எல்லாரும் தண்ணீர் வாசலுக்கு முன்னாக வீதியிலே ஒருமனப்பட்டு கூடி, ஒரு மனம் உண்டானது. எல்லா ஜனங்களும் ஒருமனப்படுகிறார்கள், ஒருமனப்பட்டு கூடுகிறார்கள். கூடி என்ன சொல்லுகிறார்கள்? மோசேயின் நியாய பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர எஸ்ராவை வர சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஒருமனப்பட்டு கூடுகிறார்கள். நியாய பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்கும்படி ஒருமனப்படுகிறார்கள். சத்தியத்தை கேட்கும்படி ஒருமனப்படுகிறார்கள்.
இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில ஒரு மனம் வரும்போதுதான் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். நல்லா கவனிங்க. திருவிழாக்கள் நேரங்கள்ல பாக்குறோம். நம்ம ரட்சிக்கப்படாததுக்கு முன்னாடி திருவிழா நாட்கள்ல ஒவ்வொரு ஊர்கள்லையும் பொங்கல் நடக்கும், விசேஷங்கள் நடக்கும்போது சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் வருவாங்க, கூட்டம் கூடுவாங்க, பெரிய சந்தோஷம் உண்டாகும். ஆனா அந்த சந்தோஷம் நிரந்தரமா இருக்காது, கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் போயிரும். ஆனா இங்க நெகேமியாவின் நாட்கள் தேவ பிள்ளைங்கள் எல்லாம் ஒண்ணு கூடுறாங்க. என்ன கூடுறாங்க? எப்பா நம்ம மாறணும், நியாயப்பிரமாணத்துல மோசே என்ன எழுதி வைத்திருக்கிறாரோ அதை நம்ம கற்றுக்கொள்ளணும். அதனால அதுக்கு நமக்கு போதிக்கும்படி வேதபாரகராகிய எஸ்ராவை நீங்க அழைப்பீங்கப்பா, அவங்கள கூப்பிடுங்கன்னு சொல்லி எஸ்ராவை கூப்பிடுறாங்க. ஒரு மனப்படுறாங்க. இந்த ஒரு மனதில் ஆண்டவர் விருப்பப்படுகிறார். அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோமானா, ஒரு மனப்பட்டவர்களாய் தேவ சமூகத்துல மேல் வீட்டறையில காத்திருக்கும் போதுதான் பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினார். இந்த ஒரு மனம் என்பது ரொம்ப முக்கியம். குடும்பத்துல ஒரு மனம் வேணும், கணவன் மனைவிக்கு ஒரு மனம் வேணும், பிள்ளைகளோட ஒரு மனம் வேணும். ஒருமனப்பட்டவர்களாய் இருக்கும்போதுதான் குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். ஒரு மனம் இல்லைன்னா குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகாது. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷம் வேண்டுமானால் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில ஒரு மனம் காணப்பட வேண்டும். ஒருமனப்பட்டவர்களாய் தேவ சமூகத்துல காத்திருக்கணும். ஒருமனப்பட்டவர்களாய் ஆலயத்துக்கு செல்லணும். ஒருமனப்பட்டவர்களாய் வேத வசனத்துக்கு செவி கொடுக்கணும். இந்த ஒரு மனதை ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவது ஒரு காரியத்தை செய்தார்கள். அதே நெகேமியா 8வது அதிகாரம் 3வது வசனத்திலே நாம் பார்த்தோமானால், சகல ஜனங்களும் நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு கவனமாய் செவி கொடுத்தார்கள். கவனமாய் செவி கொடுத்தார்கள். கவனம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கவனமாய் செவி கொடுத்து நடக்கணும். கவனமாய் செவி கொடுக்கும் போதுதான், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். எந்தெந்த காரியத்துல சந்தோஷத்தை இழந்தீங்களோ அந்த சந்தோஷம்லாம் ரெட்டிப்பாய் ஆண்டவர் தருவார். வேத வசனத்திற்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுங்க. வேத வசனத்திற்கு செவி கொடுக்க ஆரம்பிங்க. இதுவரைக்கும் சர்ச்சுக்கு போயிட்டு ஏதோ செய்தி கொடுக்கறாங்களா, கடமைக்காக போய் கடமைக்காக வந்தவர்களா இனிமேல் காணப்படக்கூடாது. அதனாலதான் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. கேட்கிற சத்தியங்களை இருதயத்திற்குள்ள வாங்கி வைங்க. அதை அப்படியே தியானிக்க ஆரம்பிங்க, அதை கடைபிடிக்க ஆரம்பிங்க. எஸ்ரா அப்படித்தான் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் தேறினவனாய் காணப்படுவதற்கு காரணம் என்ன? ஒவ்வொரு நாளும் வசனத்தை தியானிக்க ஆரம்பிப்பார். இருதயத்திற்குள்ளே வைத்து இருதயத்தை ஒவ்வொரு நாளும் பக்குவப்படுத்த ஆரம்பிப்பார். ஒவ்வொரு நாளும் இருதயத்தை பக்குவப்படுத்த பக்குவப்படுத்த பக்குவப்படுத்ததான் அவர் தேறின வேதபாரகனாய் மாறினார்.
பக்குவப்படுத்தும் போதுதான் கர்த்தருடைய கரம் எஸ்ராவின் மேல காணப்பட்டது. நீங்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதற்கு கீழ்ப்படிந்து நடப்பீர்களானால் கர்த்தருடைய கரம் உங்க மேல வந்து அமரும். ஆண்டவருடைய கரம் உங்க மேல அமரும் போது உங்க வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். உங்க குடும்பத்துல இருக்கிற சாபங்கள் நீங்கும். உங்க குடும்பத்துல இருக்கிற தரித்திரம் நீங்கும். உங்க குடும்பத்துல ஆசீர்வாதம் வரும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நடங்கள், அதற்கு செவி கொடுங்கள். அதனாலதான் ஏசப்பா சொன்னார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் என் பின் செல்லுகிறன. யாரெல்லாம் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறோமோ அவருக்கு பின் செல்லுகிறவர்களாய் மாறுகிறோம். அவர்களுக்கு ஒரு தீங்கும் அணுகாது. இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல கேளுங்க, எப்பா இனிமே நான் உங்க சத்தியத்திற்கு செவி கொடுப்பேன்ப்பா, அதன்படி நடப்பேன்னு நீங்க சொல்லி நீங்க குடும்பமாய் ஒப்பு கொடுங்க. இந்த நியாயப்பிரமாணம் உங்கள் வாழ்க்கையை விட்டு பிரியக்கூடாது. அதனாலதான் யோசுவாவுக்கு சொன்னார், எப்பா இது உன் சந்ததிகளுக்கு நீ கருத்தாய் போதிப்பா, இந்த நியாய பிரமாணம் உன் வாயை விட்டு உன் சந்ததிகளுடைய வாயை விட்டு நீங்க கூடாதுப்பான்னு சொல்லி யோசுவாவோட கூட ஆண்டவர் பேசினார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்மளோட ஆண்டவர் பேசுகிறார். நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷம் உண்டாக வேண்டுமானா வேத வசனங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்க ஆரம்பிங்க. அவர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க ஆரம்பிங்க. சபையில ஆண்டவர் பேசுவார், பேசுகிற வார்த்தைக்கு செவி கொடுக்க ஆரம்பிங்க. அந்த வார்த்தையை தியானிக்க ஆரம்பிங்க. அடுத்து மூன்றாவது ஒரு காரியம், அதே நெகேமியா 8வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோமானால் நியாயப்பிரமாணத்தை எஸ்ரா வாசிக்க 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 ஜனங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. அவங்கள கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க, அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் அழ ஆரம்பிக்கிறாங்க. எப்பொழுதெல்லாம் வார்த்தையை கேட்டு நம்முடைய இருதயம் உணர்வடைகிறதோ, உணர்வடைய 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 நம்முடைய வாழ்க்கையில ஒரு சீர்திருத்தல் உண்டாகும். வேதபாரகனாகிய எஸ்ரா நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை பகுத்து போதிக்க ஆரம்பிக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சீர்திருத்தல் உண்டானது. அவர்கள் அழுதார்கள். அந்த நாள் பரிசுத்த நாளாய் மாறினது. அந்த நாள் சந்தோஷத்தின் நாளாய் மாறினது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சத்தியத்துக்கு கேட்ட உடனே இருதயத்துல உணர்ந்து குத்தப்பட்டவர்களாய் நாம் மனம் திரும்பும் போது நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். எஸ்ராவின் நாட்கள் அதே மாதிரிதான் நடந்தது. ஜனங்களெல்லாம் முதலாவது ஒருமனப்பட்டார்கள். இரண்டாவது அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க ஆரம்பித்தார்கள். நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைக்கு செவி கொடுக்க ஆரம்பித்தார்கள். மூன்றாவது காரியம், இருதயத்திலே உணர்ந்து குத்தப்பட்டார்கள். குத்தப்பட்டு அழ ஆரம்பிக்கிறார்கள். அந்த நாள் பரிசுத்த நாளாய் மாறினது. தன் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை எல்லாம் நினைச்சு பார்க்கிறாங்க.
இவ்வளவு மோசமா பிதாக்கள் நடந்தார்களே, நம்முடைய முற்பிதாக்கள் ஆண்டவருக்கு எவ்வளவாய் துரோகம் பண்ணினார்கள் என்று மாறி மாறி அவைகளை நினைத்து நினைத்து அழ ஆரம்பிக்கிறார்கள். ஏன் நாங்கள் இவ்வளவு சாபத்திற்குள்ளாய் கிடக்கிறோம்? எங்கள் முற்பிதாக்கள் செய்த தவறினால் அல்லவா? எங்கள் முற்பிதாக்கள் செய்த அக்கிரமத்தினால் அல்லவா நாங்கள் சாபத்திற்குள்ளாய் இருக்கிறோம்? இந்த நியாய பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டவுடனே இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் அழ ஆரம்பிக்கிறார்கள், மனம் திரும்புகிறார்கள். அந்த நாள் ஒரு பரிசுத்த நாளாய் மாறுகிறது. அது ஒரு சந்தோஷத்தின் நாளாய் மாறுகிறது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்ம நெகேமியாவின் நாட்களில் ஜனங்கள் நடந்ததை போல நாமும் இன்னைக்கு வேத வசனங்களுக்கு செவி கொடுக்க ஆரம்பிப்போம். மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட முறையிடுவோம். எங்களை மன்னிங்கப்பான்னு சொல்லி இருதயத்துல குத்தப்பட்டவர்களாய் கேட்போம். அடுத்த ஒரு காரியம் செய்கிறார்கள். முற்பிதாக்கள் செய்யாததை செய்கிறாங்க. என்ன செய்யறாங்க? கூடாரத்தை போடுகிறார்கள், அதற்குள் குடியிருக்கிறார்கள். கூடாரத்தை போடுகிறார்கள், கூடாரத்திற்குள் குடியிருக்கிறார்கள். நான் இதை வாசித்துக் கொண்டிருக்கும் போது என்னுடைய உள்ளத்தில் தோன்றினது அதுதான். வேதம் கூறுகிறது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. இங்கே நம்ம கூடாரவாசிகளாய் சஞ்சரிக்கிறோம். மோசேக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார், எப்பா நீ ஒரு கூடாரத்தை உண்டாக்கு, இதிலே ஆசரிக்கும்படி ஜனங்கள் ஆசரிக்கும்படி ஒரு கூடாரத்தை உண்டாக்கு. ஒரு கூடாரத்தை உண்டாக்குகிறார். அந்த கூடாரத்திற்குள்ளே ஆண்டவருடைய மகிமை காணப்படுகிறது. அந்த கூடாரம் தான் முதலாவது ஆலயமாய் காணப்பட்டது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகி நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது. இந்த கூடாரத்திலே உள்ள இருக்கிற நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம். இது ஒரு கூடாரம். இந்த கூடாரம் பரிசுத்தமாய் காணப்படணும். இந்த கூடாரத்துக்குள்ள கிறிஸ்து பிரவேசிக்கணும். இந்த கூடாரத்துக்குள்ள கிறிஸ்து பிரவேசிக்கும் போதுதான் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். எப்படி சகேயுவினுடைய வீட்டிற்கு இயேசு கிறிஸ்து உள்ள போகும்போது மிகுந்த சந்தோஷம் உண்டாச்சோ, அதே போல இந்த கூடாரமாய் இந்த சரீரத்துக்குள்ள இந்த ஆலயத்திற்குள்ளே கிறிஸ்து உள்ள வருவாரானா நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். உங்க குடும்பத்துக்குள்ள மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். ஒவ்வொரு நாளும் அப்பாட்ட கேளுங்க, எப்பா என் வாழ்க்கைக்குள்ள நீங்க வாங்கப்பா, என் இருதயத்துக்குள்ள நீங்க வாங்கப்பா, உங்க வேத வசனங்களை ஒவ்வொரு நாளும் செவி கொடுத்து நடக்க எனக்கு கிருபை கொடுங்கப்பான்னு சொல்லி நம்ம கேட்கணும். உம்மை வேதனை உண்டாக்கும் வழிகளை எல்லாம் என்னை விட்டு எடுத்து போடுங்கப்பா, எங்களை விட்டு எடுத்து போடுங்க, எங்க சந்ததிகளை விட்டு எடுத்து போடுங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல மன்றாடி ஒப்பு கொடுக்கணும். உங்க குடும்பத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். செபிக்கும்படி கண்களை மூடுவோம். தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி.
செய்யாதிருந்ததை செய்ததுனால ஜனங்களுக்குள்ள மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்றுன்னு பார்க்கிறோம். இந்த நெகேமியாவினுடைய நாட்கள்ல அப்பா உமக்கு நன்றி, ஜனங்களுக்குள்ள இருந்த ஒரு மனதின் மூலம் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாச்சேப்பா. இங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு மனம் உண்டாகணும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனம் உண்டாகணும். பிள்ளைகள் நடுவுல ஒரு மனம் உண்டாகணும்ப்பா. கிருபை செய்யுங்கப்பா. தகப்பனே உமக்கு நன்றி சுவாமி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய நியாயப்புற வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நடக்க கிருபை கொடுங்கப்பா. இது வரைக்கும் செவி சாய்க்காம இருந்த பாவங்களெல்லாம் மன்னிங்க டாடி. தகப்பனே உமக்கு நன்றி. செவி கொடுத்து நடக்கும்போது மிகுந்த சந்தோஷம் உண்டாகும்னு நாங்க பார்க்கிறோம். தகப்பனே உமக்கு நன்றி சுவாமி. வேத வசனங்களை இருதயத்துல குத்தப்பட்டவர்களாய் தங்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்பும் போது மிகுந்த சந்தோஷம் உண்டுன்னு நாங்க பார்க்கிறோம் ஐயா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இருக்கிற பாவ அக்கிரமங்கள் எல்லாம் நீங்கட்டும் ஐயா. மிகுந்த சந்தோஷம் உண்டாகட்டும். கிருபை செய்யுங்கப்பா. தகப்பனே உமக்கு நன்றி சுவாமி. நன்றி அப்பா. நீர் உள்ள கூடாரத்துக்குள்ள நீங்க பிரவேசிக்கும் போது மிகுந்த சந்தோஷம் உண்டுன்னு பார்க்கிறோம். தகப்பனே உமக்கு நன்றி சுவாமி. இந்த கூடாரமாகிய அப்பா இந்த சரீரத்துக்குள்ள ஒவ்வொருவரோடும் நீங்க பேசி உறவாடுங்கப்பா. ஒவ்வொருவர் குடும்பத்துக்குள்ளேயும் நீங்க உலாவாங்கப்பா. ஒவ்வொருவர் குடும்பமும் ஏதேன் தோட்டமாய் மாறட்டும் ஐயா. கிருபை செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்க. மிகுந்த சந்தோஷம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.